கணக்கன்பட்டியார் கோயில் பணிக்கு அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இப்போ பாருங்க ஐயா, என்னங்க ஐயா நீங்கள் நினைத்த கணவன் நினைத்த மனைவி அமையன்னு சொல்லி போட்டுக்கிறீங்க. அது எப்படி ஐயா சாத்தியமாகும்? ஐயா கண்டிப்பாங்க ஐயா, திருமணம் ஆகாதவர்கள் ஒரு பெண்ணு நினைக்கும், நான் இவரை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும். ஒரு இப்போ திருமணம் ஆகாத ஒரு பையன் நினைப்பான், ஏன்னா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க நினைச்சவங்களையே கல்யாணம் பண்ணணும்னா நம்ம சரயோக மகர்ஷி மருத்துவத்தில் எப்படி அந்த சுவாசத்தை பயன்படுத்தி அவங்கள திருமணம் செய்யாது, ஏமாற்றக்கூடாது. ஏமாத்தாதான் அது நடக்காது. அதனால் எப்படி அவங்கள எல்லா முன்னிலை தாய் தந்தை முன்னிலை திருமணம் செய்துக்கலாம் அப்படின்றது, எந்த சரத்தை ஓட்டினா அது வெற்றியாக முடியும். அதே மாதிரி தாலி கட்டுறதுல எந்த சரம் ஓடணும்னு இருக்குது. அந்த சரம் ஓடும்போது தாலி கட்டினேன்னு வைங்க, கணவன் மனைவி பிரச்சனை இல்லவே இல்லைங்க. மாமியார் மருமகள் பிரச்சனை இல்லை. மாமியாரும் அம்மா தான், மருமகளும் மாமியாருக்கு பொண்ணு தான். இதே மாதிரி இருந்து நல்ல வாழ்க்கை அமையணும்னா சரயோக மருத்துவத்தில் எல்லாமே இருக்கு. அதில் வந்து பழகிட்டேன்னு வைங்க, நீங்கள் தாங்க உலகத்தில் உங்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. நான் வந்து இதை தமாஷாலாம் சொல்ல, இதெல்லாம் வந்து சும்மாலாம் சொல்ல, சித்தர்கள் சொன்ன முறை அப்படியே உங்களுக்கு சொல்லித்தரோம். அதனால் வந்து இணைஞ்சு பயன்பெறுக. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.